சாப்பாடாக போடுறேன்.
இன்னைக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிறது, என்னது இல்லை.
எனக்கு இந்த எங்கேயும் மழையெல்லாம் நிறைய பக்கம் மழை பெஞ்சுனாங்க, அதனால் கொஞ்சம்
ஒவ்வொரு நாளைக்கு சாயந்தரம் மழை அவ்வளோ என்னமோ கருக்கள் பயங்கரமாக கரு கருன்னு கருக்கள் கட்டிருச்சு. மழை வர மாதிரி இருந்துச்சு, துளி பெருசு பெருசாக விழுந்துச்சு. அப்படியே காற்று வந்தனால மழை போயிடுச்சு.
ஆட்டை கூட மேய்க்கிறதுக்கு வழி இல்லாமல் அப்படி வந்துச்சு துளி.
ம். கோபிலெல்லாம் சரியான மழையாமா.
ஒரே ரெண்டே துளி சட்ட சடனுச்சு, ஆடை அப்படியே போயிடுச்சுன்னா.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் ஒருத்தர் பெரியவர், அவர் கூட ஆதிரன் குட்டி வந்து பார்த்துட்டு பணம் வச்சு கொடுத்துட்டு போனார்ல.
ஆமாம்.
அவர் குருமந்தூர்லேருந்து வந்திருந்தார் உன்னை பார்க்கறக்கு. ஏதோ கொளப்பலூர் வந்தாங்க, அம்மாவை பார்க்கலான்ட்டு வந்தாங்கன்னுட்டு வந்தார்.
ஆ.
அப்புறம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாரு, நீ லேட் பண்ணிட்டு அதான் ஆட்டுக்கு தலையெல்லாம் அறுத்துட்டு வந்துட்டு கையும் கிழிச்சிட்டு வந்துட்டிய.
நான் நாளே காலத்து ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்து அப்புறம் வந்து இலைய அறுத்தம் பாரு, ஐயோ நல்லா முழியிலையே
ம். எப்போ பாரு இந்த கையிலேயே கிழிச்சு ரத்தம் காலில் கிழிச்சிட்டு சாமி ஏன் முடியல.
இந்த முழியிலையே இதை நல்லா கிழிச்சிட்டேன்.
நேரமே சரியில்லையா இருக்குது எங்களுக்கு, திசை வேற நடந்துட்டு இருக்குது என்னன்னு தெரியல.
கிழிச்சிட்டு நத்தம் விடாமல் போகுது. ஐயோ எனக்கே நத்தத்தை பார்த்து அப்படியே வாழைக்காட்டுக்குள்ளேயே மயக்கமாக வந்துருச்சு.
கடவுளே. அவர் வந்து உட்காந்துட்டு வெகு நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு, சரி லேட் ஆயிடுச்சுமா, கரு கருன்னு ஆயிடுச்சு, மழை வந்துருச்சுன்னு நான் நனைஞ்சிட்டு போக முடியாது, நான் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வர்றேன் அப்படின்னாரு.
ம்.
சரி ஞாயிற்றுக்கிழமை நாள் வாங்க, அப்பதான் எல்லாருமே இருப்போம் அப்படின்னு.
அடாடா, அவரு கூட பரவாயில்ல, எப்படி வந்து நம்மளை பாட்டு.
அப்புறம் நிறைய பேர் ஆறுதல் சொல்லியிருக்கீங்க, மெசேஜும் பண்ணி சொல்கிறீங்க, கமெண்ட்லேயும் சொல்கிறீங்க. அதாவது இப்படி காலில் இருக்கிற புண்ணும் சரியாயிருன்னு சொல்கிறீங்க, ஆராதனா குட்டிக்கும் சீக்கிரம் சரியாயிருன்னு சொன்னீங்க. அப்புறம் உங்கள் அண்ணாவை பற்றி கவலைப்படாதீங்க திருந்துவார் அப்படின்னு நிறைய ஆறுதலாக சொன்னீங்க. ஆமாம்.
ஆமாம்.
அப்புறம் ஒரு சில தேவையில்லாத கமெண்ட்ஸ்னால நான் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னைக்கு நம்ம வீட்டில் நைட் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தா
என்ன அரிசி பருப்பு தான் செஞ்சுருக்கிறேன்.
அரிசியும் பருப்பு தான். அதில் ஸ்பெஷலாக என்ன சேர்த்துன்னு இன்னைக்கு
முளைச்ச அவரை விதை முளைச்சே போச்சுங்க நண்பர்களே, பொறிச்சு வச்சிருந்து.
அந்த ரோஸ் செடியிலேருந்து அவரைக்கொடி நாங்கள் கட் பண்ணி விடாம விட்டு காயும் பறிக்காம விட்டு அவரைக்கொடி பெருசாகி காய் கொத்து கொத்தா மேலே பறித்து அதையும் பறிக்காம விட்டு அப்புறம் கடைசியில் அது முத்தி அதைத்தான் பறித்து இன்னைக்கு தொளிச்சு அது முளப்பே வந்துடுச்சு.
அது கொட்டையே அரைப்படி கொட்டைக்கு பக்கமாக ஆகி போச்சுங்க தொளிச்சு.
எந்திரிச்சான்னு பார்க்குறேன்.
அவரை கொட்டையெல்லாம் வந்து
நீ சொன்ன மாதிரி வந்துருச்சுமா.
நானே சொன்னேன்ல, பச்சை கொட்டை தான் பாப்பா சூப்பராக வெந்து போயிரு, நீ தான் வேண்டாம் வேகாது சோறும் கெட்டு போயிரு அப்படின்னு.
அது எங்கள் அன்னைக்கு பருப்பு வேகிறதுல பயந்துட்டாங்க, சூப்பர் மாவு மாதிரி வந்துருச்சு நீ சொன்ன மாதிரியே.
பச்சை கொட்டை தானா,
பாருங்க, சூடாக தக்காளி சாப்பாடு, அது அவரைக்கொட்டை தொளிச்சு போட்டு,
அதை தனியாகவே வேக வச்சுங்க தாளிச்சு சாப்பிடலான்னு இருந்தோம்.
அது இந்த பச்சை அவரைக்காய் தான் பட்டை இது
பச்சை அவரைக்காய்ங்க பாருங்க, இப்போ தொளிச்சு கூட போட்டு வச்சுக்கிறேன் பாருங்க, எத்தனை அவரை தொக்குங்கதே, எவ்வளோ தொக்குன்னு பாருங்க.
அப்புறமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் வந்து இப்போ அப்படியே செஞ்சுட்டு இருந்தது அப்படியே நிறுத்தி ஆர்டரும் எடுக்கிறதுல ஆயில் கொரியரும் போகிறதில்ல. இப்போ 4 நாளைக்கு முன்னாடி தான் கொரியர் போட்டேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் அமௌண்ட் அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ
நான் வீடியோவும் போடுறது இல்லையா, ஆயில் ரெடி பண்ணுறதும் இல்லையா, ஆயில் பிஸ்னஸே முடக்கிட்டு நான்.
ஆ ஆ ஆமாம்.
அதனால் வந்து இனிமேல் ஆயில் ரெடி பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அது இதுன்னு வேலை விஷயமா போயிட்டு கோவிலுக்கு அங்கேயும் போயிட்டு எல்லாம் பண்ணாமல் விட்டுட்டேன். நீ ஆர்டர் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், கண்டிப்பாக மெசேஜ் பண்ணி ஆர்டர் போடுங்க. இன்னைக்கு சக்தி வேலைக்கு போயிட்டாங்க. நாளைக்கு வந்ததுக்கப்புறம் போய் ஆயில் வாங்கிட்டு வந்து காய்ச்சிட்டு ஒரு நாள் வெயிட் பண்ணி அதை ஊற வச்சுட்டு அப்புறம் கொரியர் போடுவேன். அதாவது உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை கொரியர் போட்டுருவேன். பணம் அனுப்பினவங்களுக்கு வந்து ஒரு நாள் 2 நாள் லேட் ஆகுமே தவிர வராமலாம் இருக்கவே இருக்காது. நீங்கள் பயந்துக்காதீங்க. நான் சொன்ன டேட்டில் வரலினாலும் ஒரு 2 நாள் டிலே ஆகும். ஏன்னா நாங்கள் இங்கிருந்து கொரியர் ஆஃபீஸே நாங்கள் 17 கிலோமீட்டருக்கு மேலே போய் தான் போடணும். நிறைய பேர் என்னங்கிறீங்க, அக்கா கொரியர் சார்ஜ் வந்து மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக வாங்குறாங்க, நீங்கள் இவ்வளோ வாங்குறீங்கன்னு கேட்குறீங்க. கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். நிறைய பேர் கம்முன்னு பேசாமல் போட்டு விடுறீங்க. ஏன்னா என்னை பற்றி தெரியுதில்லை, நாங்கள் ஏமாத்தவெல்லாம் மாட்டோம். இங்கிருந்து நாங்கள் அங்கே போகிறதுக்கே 17 கிலோமீட்டர் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அவங்களுக்கெல்லாம் மொத்தமாக பல்க் ஆர்டர் எடுப்பாங்க, 50, 100, 200ன்னு எடுப்பாங்க, கொண்டு போய் போட்டு வந்துடுவாங்க, கம்மியாக வாங்குவாங்க. நாங்கள் 5, 10ன்னு எட்டு போகிறதுனால அதுக்குன்னு மெனக்கெட்டு போகிறோம். போய் போட்டுட்டு வரதுனால தான் நான் ஒரு 10 ரூபா தான் எக்ஸ்ட்ரா கேட்டிருப்பேன். எக்ஸ்ட்ரானா நான் கரெக்டாக கேட்குறேன், நீங்கள் எக்ஸ்ட்ரான்னு சொல்கிறீங்க.
அது அப்புறம் வண்டியில் 2-3 டைம் போகிறதுனாலைங்க.
நான் கரெக்டாக தான் கேட்குறேன், நீங்கள் அப்படி தப்பாக நினச்சிக்கிறீங்க. தப்பாவெல்லாம் நினச்சிக்காத. நான் அவ்வளோவெல்லாம் அப்படி நான் கொரியரில் சார்ஜில் அதிகமாக போகிறக்கு அதுக்கு ஆயிலவே ரேட் அதிகமாக சொல்லி நான் விற்றுட்டு போயிடுவேன். அப்படி பணம் எடுக்கணும்னு நினச்சா அப்படி பண்ணுவேன், அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். கரெக்டான ரேட்டு தான் நியாயமாக சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய உழைப்புக்குமே அந்த ஆயில் வாங்கிட்டு வந்து காய்ச்சி எல்லாம் பண்ணுறதுக்குமே கொரியருக்கும் கரெக்டாக தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சால் என்ன பண்ணுறது? நிறைய பேர் பாசிட்டிவாக தான் கமெண்ட் கொடுக்குறீங்க, நிறைய பேர் வாங்கணுங்க திரும்ப திரும்ப வாங்குறீங்க. ஏதாவது ஒரு சிலர் அப்படி கொஸ்டின் கேட்டீங்க அவங்களுக்காக.
சில பேர் நெகட்டிவாக பேசுவாங்க.
அப்புறம் வந்து கால் வலிக்கு, முழங்கால் வலிக்கு, இடுப்பு வலிக்கு, ஷோல்டர் வலிக்கு எல்லாத்துக்குமே கேட்கும். நான் ரெடி பண்ணுறேன். பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க கமெண்டில் வந்து இதை நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆர்டர் எடுத்துகிட்டு மொத்தமாக ஒரு 15-20 ஆர்டர் சேர்ந்ததுக்கப்புறம் நான் காய்ச்சி உங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிடுறேன். பணம் அனுப்பணும், கவலைப்படாதீங்க, வந்துடும். ஓகேவா? அதை சொல்கிறதுக்கு தான் மெயினாக நான் இன்னைக்கு வீடியோவே இப்போ எடுத்தேன். நம்ம என்னடா ஆயில் பிஸ்னஸவே முடக்கி விட்டுட்டுமே, அப்படியே விட்டு அடிச்சிட மாட்டேங்குது அப்படின்ட்டு இன்னைக்கு கூட 2 பேர் கேட்டிருந்தாங்க. அதனால நீ ஆயில் ரெடி பண்ணலான்ட்டு இருக்கிறேம்மா.
ஆமாங்க நண்பர்களே.
ரெடி பண்ணி உங்களுக்காக ரெடி பண்ணி தரேன்.
ஏன்னா உலகத்துலலாம் நிறைய முழங்கால் வலியில் அவதிப்பட்டுட்ருக்குறாங்க. கேட்ட வாங்கி குணப்படுத்திக்குங்க, ரொம்ப நல்லா.
முழங்கால் வலிக்கு, ஆயில், பெயின் ரிலீஃப் ஆயில் வந்து ரெடி பண்ணுறேன்.
ஆமாம்.
வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாத்துக்குமே கேட்குங்க நல்லா.
ஐயோ தட்ட வேணாம்னு சொன்னீங்களா?
தட்ட வேண்டாம், தட்டக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க.
தெரியாமல் தட்டி போடுறேன். நான் சாப்பாடு உழுவிட்டு தட்டி. சரி விடுங்க.
சரி வாங்க நண்பர்களே, அவரை வேதை போட்டுங்க.
சூடாக சாப்பாடா
நாங்கள் பிரண்டை ஊறுகாய் நல்லா இருக்காதுன்னு நினச்சி வாங்கினா பிரண்டை ஊறுகாய் நல்லா இருக்குதுங்க நண்பர்களே.
போட்டு சாப்பிட்றேன். அவரை விதை அதிகமாக இருந்துச்சு, நான் குறைவாக தான் போட்டேன். வேகலின்னு என்ன பண்ணுறதுன்னு அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் இருக்குது.
அதை வேக வச்சு குழந்தைகளுக்கு தாளித்து கொடுத்துரு.
அதான் சூப்பர் டேஸ்ட்டு சாமி அவரை விதை.
ஆமாம் ஆமாங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இந்த சூடு ஆறக்குள்ள நம்ம போய் சாப்பிட்டோங்க கொஞ்சம்.
தை மாதம் வந்தால் தான் இந்த அவரை விதையெல்லாம்.
ஏன்னா நான் காலையில் சாப்பிட்டா மதியானம் சாப்பிடல, அதனால் கொஞ்சம் வெடு வெடுன்னு இருக்குது. நான் சாப்பிட்டு போய் கொஞ்ச நேரம் அந்த கால் வலிக்கு என்னால் உட்காந்துருக்க முடியல. அனைவருக்கும் வணக்கம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். பாய்.